நான் கடையில் இருக்க திடீரென்று ஒரு அண்ணன் வந்து, தம்பி நான் நல்லா பாட்டு பாடுவேனடா, இந்த வீடியோலாம் பார்க்குறேன், நான் பக்கத்து கடைக்காரனுடைய ஒரு பாட்டு ஒன்று பாடி போட்டிருக்கிறேன், நானும் பாடுவேன்னு இருக்கா பாருங்கன்னு சொன்னார். உண்மையில ஒரு பாட்டு ரெண்டு மூணு பாட்டு பாடினவர். முதலாவது ஒரு சீர்காழி கோவிந்தராயர் அவர்கிட்ட பாட்டு ஒன்று பாடினவர், நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்க. அண்ணன் பேர் என்ன?
ஜனார்த்தனன் ஜனான்சன்.
ஜனார்த்தனன் ஜனான். எங்கே இருக்கிறீங்க? விழுந்தாள்.
விழுந்தாள் பஸ் கர்ண
கர்ணமத்தியில். சரி, அந்த பாட்டு இருக்கா பாடுங்க பாப்போம்.
காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் புதைக்கும் பூரணமே பரிபூரணமே சிவமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் புதைக்கும் பூரணமே பரி பூரணமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் புதைக்கும் பூரணமே பரி பூரணமே. களிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே. களிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே சிவமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் புதைக்கும் பூரணமே பரி பூரணமே. ஞாலங்கள் கால் போடும் தாளங்களே தகு ஜொன்னு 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 தா. ஞாலங்கள் கால் போடும் தாளங்களே உன்னாட்டியத்தால் ஆடும் கோலங்களே உன்னாட்டியத்தால் ஆடும் கோலங்களே. களிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே. களிநடம் புரிந்து வெளியெல்லாம் நிறைந்து உயிர்களை காக்கும் அற்புதமே நலமே. காலத்தை உருவாக்கும் காரணமே அந்த காலனையும் புதைக்கும் பூரணமே பரி பூரணமே.
உண்மையிலேயே அருமையாக இருக்குது. முதல்ல வந்து பாடி காட்டினார் தம்பி, முதல்ல நான் பாடி காட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எதாக இருந்தாலும் முடிவெடுங்கோ அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே அண்ணாச்சி வாழ்த்துக்கள். உண்மையிலே நல்லா பாடுறாரு. உண்மையிலே நாங்கள் கூட எங்களை கூட இப்படிலாம் எடுவ வராது, இழுக்க வராது. என்ன இதுக்கு சீர்காழி கோவிந்த பாட்டு ஹைக்கெல்லாம் இப்படி போகாது. இப்படி திறமையானவர்கள் நிறைய பேர் இருக்கணும். என்னண்ணா உங்களை போல என்ன வேலை செய்றீங்கண்ணா?
நான் teaching, art teacher.
Art teacher. என்ன கண்டிப்பாக எங்க எந்த ஸ்கூல்?
Valvetti Hindu Tamil கலவன் பாடசாலை.
Right right. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு குரல் வளம். ஆளுக்கு கொஞ்சம் இயலாது என்ன
இன்றைக்கு காய்ச்சல் சொல்லுங்க, இருமல் காய்ச்சல்.
ஆளுக்கு இருமல் காய்ச்சலாம், அதுதான் குரல் என்ன இல்லைன்னா இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும்.
இன்னும் பேர்
என்ன வேறு லெவலில் இருந்திருக்கும். பாருங்க, பிடிச்சிருந்தா மக்களே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணனை போன்ற கலைஞர்கள் நல்ல பாட்டு திறமையாக நிறைய பேர் இருக்கணும். இந்த அண்ணன் வந்த மாதிரி நம்ம கடை இங்கே கொஞ்சம் இடையிலான் இருக்குது. திடீர்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அண்ணன் திடீர்னு வந்து நான் கஸ்டமர் வரி நமக்கு தம்பி என்னென்ன வந்து என்னென்னு கேட்டு நீங்கள்
உங்களோட வீடியோ பார்க்குறேன்னா நல்லா பாடுறீங்க. அப்போ எனக்கு எந்த திறமையும் வந்து வெளிப்படாமல் இருக்குது, இளைமுறை காயா இருக்கிறோம்.
இலைமறை காயாக இருக்கு.
அப்போ செந்துரண்ணா நிறைய பேரை பாட பண்ணியிருக்கிறார்.
கண்டிப்பா
அப்போ அதை பார்த்துட்டு தான் நான் செந்துரண்ணேட்ட வந்தேன். இப்படி நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கிறார், நிறைய பேரை பிரபல்யப்படுத்தி இருக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவ்வளோ கண்டிப்பா அவ்வளோ சான்ஸ் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆகல் இல்லை. இதில் போட்டால் இந்த இந்த வலைத்தளங்களில் போட்டால் நிறைய பேர் பார்ப்பினோம். அது சும்மா ஃபோனில் எடுத்துட்டு ஃபோனில் போடுறது தானே.
பார்த்துட்டேன்.
இதை உங்களை இதை பார்த்துட்டு இன்னும் பெரிய பெரிய விரவலாங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவார்ன்ற ஒரு நோக்கத்தில் நான் போடுறேன்.
நன்றி
நான் சான்ஸ் கொடுக்குறேன்றது இல்லை.
நன்றி நன்றி.
கண்டிப்பாக அண்ணன் பாட்டு நல்லா இருக்குது. மேலும் மேலும் சிறு சிறு பதிவுகளை நான் அண்ணனோட சேர்ந்து போடுறேன். நாள் பக்கத்து கண்டிப்பாக நம்பர்லாம் வாங்கி வைக்கிறேன்.
நம்பர்
பிடிச்சிருந்தா அண்ணன் பாடின பாட்டு பிடிச்சிருந்தா பகிருங்க மக்களே. நன்றி.